Welcome to Zion Bible quiz. யார் இவர்கள் கண்டுபிடியுங்கள்.
கேள்வி 1. குளிர்ந்த மனமுள்ளவன் யார்? விடை விவேகி. நீதிமொழிகள் 17ஆம் அதிகாரம் 27வது வசனம். கேள்வி 2. குளிர்ச்சியான அறை வீட்டில் உட்கார்ந்து இருந்தவன் யார்? விடை எக்லோன். நியாயாதிபதிகள் 3ஆம் அதிகாரம் 17லிருந்து 20 வரை வசனம். கேள்வி 3. குளிருக்கு பயப்படாதவள் யார்? விடை குணசாலியான ஸ்திரீ. நீதிமொழிகள் 31வது அதிகாரம் 21வது வசனம். கேள்வி 4. கிருபையினால் ரட்சிக்கப்பட்டவர்கள் யார்? விடை அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்தவர்கள். எபேசியர் 2ஆம் அதிகாரம் 5வது வசனம். கேள்வி 5. கிருபையை போக்கடிக்கிறவர்கள் யார்? விடை பொய்யான மாயையை பற்றி கொள்ளுகிறவர்கள். யோனா 2ஆம் அதிகாரம் 8வது வசனம். கேள்வி 6. ஏழைகளின் நியாயத்தை கவனித்து அறிகிறவன் யார்? விடை நீதிமான். நீதிமொழிகள் 29வது அதிகாரம் 7வது வசனம். கேள்வி 7. நியாயத்தை நஞ்சாக மாற்றினவர்கள் யார்? விடை இஸ்ரவேலர். ஆமோஸ் 6ஆம் அதிகாரம் 12வது வசனம். கேள்வி 8. சூரியனைப் போல் பிரகாசமாய் இருக்கிறவர்கள் யார்?
விடை சூலமித்தி. உன்னத பாட்டு 6ஆம் அதிகாரம் 10வது வசனம். கேள்வி 9. தன் புருஷனுக்கு பைத்தியமும் இருக்கிறது என்றவள் யார்? விடை அபிகாயில். 1 சாமுவேல் 25ஆம் அதிகாரம் 23லிருந்து 25 வரை வசனம். கேள்வி 10. நான் பைத்தியக்காரன் அல்ல என்றவன் யார்? விடை அப்போஸ்தலனாகிய பவுல். அப்போஸ்தலர் 26ஆம் அதிகாரம் 25வது வசனம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கடந்த நாட்களிலே கேள்வி கேட்டிருந்தேன், எது முகக்கலையை உண்டு பண்ணும் என்று கேட்டிருந்தேன். ஒரு சிலர் சரியாக பதில் கொடுத்தீர்கள். அன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக. அதற்கேற்ற பலன் கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பாராக. அதனுடைய இருப்பிடம் சங்கீதம் 104ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: மனுஷனுடைய இருதயத்தை மகிழ்ச்சியாக்கும் திராட்சை ரசத்தையும் அவனுக்கு முகக்கலை உண்டு பண்ணும் எண்ணெயையும். அப்போ சரியான விடை என்னவென்றால் எண்ணெய். முகக்கலை உண்டு பண்ணும் எதுன்னா எண்ணெய் தான் சரியான விடை. ஆனால் இந்த நாட்களில் ஒரு சிலர் நம் முகத்துக்கு அழகாக வச்சுக்கணுன்னா எத்தனையோ மேக்கப்பு போடுறோம். முகத்திற்கு முகம் நல்லா கலையாக இருக்கணும், நல்லா அழகாக இருக்கணும்னு நம்ம மேக்கப்பு போடுறோம். அநேக ஆயிரக்கணக்கான பணத்தை செலவு பண்ணி நம்ம மேக்கப் வாங்கி ஒரு சிலர் போடுறாங்க. ஆனால் வேதம் சொல்லுகிறது, உன்னுடைய முகம் அழகாக அது கலையாக இருக்க வேண்டும் என்றால் எண்ணெய் இருந்தால் போதுமா. அந்த தலைக்கு எண்ணெய் வச்சாவே முகம் கலையாக இருக்குமா. ஒரு சிலர் தலைக்கு எண்ணெய் வச்சுக்கிறது அது இருக்கக்கூடாதபடிக்கு ஷாம்பு போட்டு தலை அலசிக்குவாங்க. ஒரு சிலர் வந்து முகத்தில் எண்ணெய் இருக்குது, எண்ணெய் பசை இருக்குதுன்னு அது போக வச்சுட்டு மேக்கப் போடுவாங்க. ஆனால் வேதம் சொல்லுகிறது, நீ நல்ல கலையாக இருக்க வேணுமென்னா எண்ணெய் தான் அதற்கு நல்லா அழகுபடுத்தும் என்று பார்க்கிறோம். உங்களுக்கான கேள்வி, பிறவாமல் இறந்த மனிதன் யார்? குறிப்பு புதிய ஏற்பாடு. கண்டுபிடியுங்கள்.